மது ஒழிப்பு பேரணியை உடைய நிறைவாக இப்பொழுது இந்த உரையிலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இப்பொழுது மழை வருவதற்கான அறிகுறிகள் இருப்பதால் சுருக்கமாக இந்த உரையை முக்கியமான அடிப்படை செய்திகளை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்வோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் மழை வரப்போகிறது. அன்பிற்குரியவர்களே, சரி, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறோம். சில சகோதரர்கள் இப்பொழுது இந்த பேரணியை பார்த்து இவ்வளவு ஆண்கள், பெண்கள், குழந்தைகளோடு மதுவை ஒழிக்க வேண்டும், போதை பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்று இத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறார்களே, இதன் மூலமாக போதை ஒழிந்து விடுமா, மதுவை ஒழித்து விட முடியுமா என்ற ஒரு சில கேள்விகளை கேட்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அவர்களுக்கு இந்த இடத்திலே ஒரே ஒரு பதிலை மட்டும் சொல்லுகிறோம். திருமறை குர்ஆனிலே இறைவன் குறிப்பிடுகிறான், வல் தகு மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைரி வ யஅமுருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். உங்களிடத்தில் ஒரு கூட்டத்தார் இருக்க வேண்டும், அவர்கள் நல்லதை ஏவி தீமைகளுக்கு எதிராக களமிறங்கி மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கக்கூடியவர்களாக அந்த கூட்டத்தினர் இருக்க வேண்டும். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றி பெற்றோர் என்று இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறானே. இதை அடிப்படையாக வைத்துத்தான் இன்றைக்கு சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக இந்த ஜமாத் இன்றைக்கு களமிறங்கி இருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மது மட்டுமல்ல, போதை பொருட்களாக எத்தனை பெயர்களில் வந்தாலும் ஒட்டுமொத்த போதை பொருட்களும் ஒளியும் வரை, ஒட்டுமொத்தமாக அழியும் வரை இந்த ஜமாத் இன்ஷா அல்லாஹ் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் போராடி கொண்டே இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே ஆழித்தரமாக பதிவு செய்து கொள்கிறோம். ஏன் இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு திரண்டு இந்த பேரணியை நடத்துவதற்கான காரணம் என்ன? இதனுடைய ஒரே அடிப்படை, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் ஏதோ ஒரு இறைவனை மட்டும் வணங்க சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல. ஓர் இறைவனை மட்டும் எவ்வாறு தொழுவது, எவ்வாறு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது என்று வணக்க வழிபாட்டை மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் அல்ல. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை எடுத்து சொல்லி அதன்படி அந்த நல்வழியை நோக்கி அழைக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தீனு நசீஹா, இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான். பிறர் நலனில் ஒருத்தனுக்கு அக்கறை இருந்தாதான் அவன் இஸ்லாத்தை சரியாக பின்பற்றுவதனுடைய அடையாளம். இதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அழித்தொழித்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஒட்டுமொத்த தீமைகளுக்கும் அச்சாணியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மதுபானத்தை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இன்றைக்கு ஆண்கள் பெண்கள் தங்கள் பிள்ளைகளோடு வருங்கால சமுதாயத்தை போதைக்கு எதிராக களமிறங்கக்கூடிய ஒரு சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த நேரத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்து கொள்கிறோம். இன்றைக்கு நமது இசிஆர் பகுதியிலே இன்றைக்கு போதை பொருட்கள் என்பது மதுபானத்தை தாண்டி கஞ்சா என்ற பெயரில், போதை ஊசிக்கள் என்ற பெயரில், கூலிப் என்ற பெயரில் உள்ளே பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியிலேயே ஊடுருவி இருக்கிறது. இதனால் அந்த பிள்ளைகளுடைய நிலை என்ன தெரியுமா? படிப்பை மட்டும் அவர்கள் தொலைக்கவில்லை, பொருளாதாரத்தை மட்டும் அவர்கள் இழக்கவில்லை, குடும்பத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த வாழ்வையுமே இழந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உடல் ரீதியாகவும் பல்வேறு இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி அவர்களை ஒரு சைக்கோ மனநோயாளிகளாக, திருட்டு கொள்ளை கும்பலாக, கொலைகாரர்களாக, எந்த தயவு தாட்சியம் இல்லாமல் பிறரை கொல்ல குடிக்கக்கூடிய மனித மிருகங்களாக இந்த போதை அவர்களை உருமாற்றி இருக்கிறது. இதனுடைய விளைவால் தான் இன்றைக்கு கொலைகள் பெருகிக் கொண்டிருக்கிறது. மனித உயிர்கள் அதிகமாக இந்த போதையினால் பல்வேறு விபத்துகள் மூலமாக, கொலைகள் மூலமாக, இன்னும் பிற இந்த நோய்கள் மூலமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரமே சொல்கிறது. தமிழ்நாட்டிலே முப்பதுக்கு உட்பட்ட வயதிலே ஏராளமான விதவை பெண்கள் இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் முப்பது வயதுக்கு உட்பட்ட விதவை பெண்கள் அதிகம் என்று புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. ஏன் இவ்வாறு விதவை பெண்கள் அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொல்லும் போது, இது போதையால் அவர்களுடைய கணவன்மார்கள் இறந்ததுதான், மதுவால் தான் இன்னைக்கு அதிகமான பெண்கள் விதவைகளாக காட்சியளிக்கிறார்கள் என்று இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒதுக்குப்புறமா நின்றுக்கிறேங்க, ஒரு நாளைக்கு பதினைந்து நபர்கள் மதுவால் ஒட்டுமொத்த இந்தியாவில் மரணிக்கிறார்கள் என்று இன்றைக்கு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட உயிர்கொல்லியாக இருக்கக்கூடிய மது, கஞ்சா, இது அபின், ஹெராயின், ஊசி, கூலிப் என்று எந்த பெயரில் வந்தாலும் அனைத்தையும் ஒழித்தொழிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராம். போதை என்ற பெயரில் வரக்கூடிய எதுவானாலும் ஒவ்வொரு போதை பொருட்களும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த தீமைக்கு எதிராக எங்களுடைய இறுதி மூச்சு இருக்கும் வரை இந்த போதையை ஒழிப்பதற்காக போராடி கொண்டே இருப்போம். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு சில இளைஞர்கள் போதையை நோக்கி போறாங்கன்னு சொன்னா நம்முடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களை கண்காணிக்க வேண்டும். இரவு ஒன்பது மணிக்கு மேலே ஒரு இளைஞன் தனது நண்பர்களோடு சுற்றி திரிகிறான் என்று சொன்னால் அவர்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஊர்களிலே சில போதைப் பொருட்கள் உள்ள ஊடுருவி இருக்கிறதுக்கு இன்னைக்கு சில பேர்களுடைய சூழ்ச்சியும் காரணம். இதை அரசாங்கம், காவல்துறையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நமது ஈசிஆர் பகுதியிலே காரக்கோட்டை பாலம், கிருஷ்ணாஜிப்பட்டினம், இன்னும் பல ஊர்களிலே சில பெட்டி கடைகளில் வைத்து பிளாக்கில் மதுபானம் விற்கக்கூடிய ஒரு செய்திகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதே இன்றைய தினம் காரக்கோட்டை பாலையில பாலத்துல இந்த பி ஆர் பட்டினம் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணாஜிப்பட்டினத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி கடையிலே பிளாக்ல வந்து மதுபானத்தை வித்திருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட பொதுமக்கள் திரண்டு பாட்டில்களை ரோட்டில் போட்டு உடைத்து இன்றைய தினம் போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு போதை என்பது மிகப்பெரிய ஒரு மோசமான உயிர்கொல்லியாக, நச்சுக்கிருமியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து தான் இந்த பேரணி, இது போன்ற போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த ஒட்டுமொத்த போதையும் அழித்தொழிக்கும் வரை இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பேரணியினால் போதை அழித்துவிட முடியுமா என்று நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாவிட்டாலும் கூட அடுத்த தலைமுறையை நீங்க பார்த்திருக்கலாம். இங்கு வந்திருக்கக்கூடிய அதிகமானவர்கள் இளைஞர்கள், அடுத்த தலைமுறைகளாக இருக்கக்கூடிய சிறுவர்கள், இவர்கள் எல்லாம் போதைக்கு எதிராக இப்பொழுதே போராட துணிந்திருக்கிறார்கள் என்றால் இதுதான் இன்றைக்கு நாங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய முயற்சி. இது பிறகு புரட்சியாக வெடிக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அரசாங்கத்துக்கு இறுதியாக சொல்லிக் கொள்கிறோம், அரசாங்கம் நினைத்தால் ஒட்டுமொத்தமாக இந்த போதையை ஒழித்துவிட முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வருகின்ற போது மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுக்கிறார்களே தவிர இவர்கள் இதுவரையும் அமல்படுத்தவில்லை. இவர்கள் இன்னும் அமல்படுத்த மாட்டார்கள். ஆனால் இவர்கள் அமல்படுத்தாவிட்டாலும் இந்த போதையை ஒவ்வொரு தனி மனிதர்களும், போதையிலே மூழ்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் இறைவனுக்கு பயந்து இறையச்சத்தை மையமாக வைத்து இது போன்ற தன்னுடைய குடும்பத்தினுடைய நலனில் அக்கறை கொண்டு ஒவ்வொருவர்களும் இந்த தீமையிலிருந்து விலக வேண்டும். இதுதான் போதையை ஒழிப்பதற்கு முக்கியமான தீர்வாகும். இப்படித்தான் ஒவ்வொரு தனி மனிதனுடைய உள்ளத்திலே இறையச்சத்தை ஏற்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக போதையில் மூழ்கி திளைத்த அந்த மக்களை எல்லாம் மீட்டெடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த சமுதாயம் மாற அனைவரும் ஏக இறைவனை பிரார்த்திப்போம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இறுதியாக அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கை. ஈசிஆர் பகுதிகளில் அதிகமாக தெருநாய் தொல்லை இருக்கிறது. மாவட்ட நிர்வாகம், மணமேல்குடி ஒன்றியம், இங்கே உள்ள ஊராட்சி நிர்வாகங்கள் இதற்கு சரியான முறையிலே தீர்வு காணவில்லை என்றால் சமீபத்தில் அம்மாப்பட்டினத்தில் சிறுவர்களை, சிறுமியர்களை துரத்தி கடிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பல பேர் தெருநாய் கடிக்கு உள்ளாகிறார்கள். இந்தியா முழுவதும் பிரச்சனையாக உள்ள தெருநாய் கடியை தமிழக அரசாங்கம், புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் இதைவிட அதிகமான மக்களை திரட்டி மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கலந்து கொண்ட அத்தனை மக்களுக்கும் இறைவன் அருள் புரிவானாக. நல்ல முறையில் நடந்து முடிக்க உதவி செய்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கிளை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொண்டரணி, ஒளி ஒளி, காவல்துறை, பத்திரிகை துறை என அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் இதற்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். துவா ஓதி கலந்துக்கிறீங்க. பாதுகாப்பாக மழை பெய்வதால் உங்கள் வாகனத்தை செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.